வணக்கம். இந்த காணொளியில் சிரியாவை பற்றிய ஒரு சில விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். 13 ஆண்டு காலமாக வெல்ல முடியாத போரை கிளர்ச்சியாளர்கள் 13 நாட்களில் வென்றிருக்கின்றார்கள். எப்படி இது சாத்தியமானது? சிரியாவில் என்ன நடந்தது? இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? 2011 முதல் 13 வருட காலமாக அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த அசாத்திற்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் அதிகாரத்திலிருந்து அவரை வெளியேற்ற முடியாத ஒரு சூழல் அங்கே நிலவிக் கொண்டிருந்தது. திடீரென ஒரு சாதாரணமான ஒரு நாளிலே கிளர்ச்சியாளர்கள் அசாத்திற்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள் மீண்டும். ஆகவே அன்று தொடங்கிய அந்த போராட்டம் 13 நாட்களில் கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த அசாத்தினுடைய அந்த குடும்பம், அந்த ஆட்சியிலே அதிகாரத்தில் இருந்தவர்களுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த 13 வருடங்களில் செய்ய முடியாதது இந்த 13 நாட்களில் கிளர்ச்சியாளர்கள் சாதித்து காட்டியது எப்படி? பொதுவாக ஒரு விடயத்தை சொல்லுவார்கள், எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று சரியாக திட்டமிட்டு செய்தால் அது சாத்தியப்படும் என்று. அப்படியான ஒரு விடயம்தான் இந்த கிளர்ச்சியாளர்களுடைய வெற்றியிலேயும் சாத்தியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 2011ஆம் ஆண்டு அசாத்திற்கு எதிராக தொடங்கப்பட்ட கிளர்ச்சி, அந்த கிளர்ச்சியாளர்களை ஒடுக்குவதற்கு ஈரானும் ரஷ்யாவும் சிரியாவிற்கு கை கொடுத்திருந்தன அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இந்த கிளர்ச்சியாளர்களை ஒடுக்குவதற்கு ரஷ்யாவும் ஈரானும் பக்கபலமாக இருந்தது 2011 இருந்து. இப்போது இரண்டு நாடுகளும் ஏன் சிரியாவிற்கு ஆதரவு வழங்கவில்லை என்ற ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது, ரஷ்யா வந்து யுக்ரைனோடு போரிட்டுக் கொண்டிருக்கிறது ஒரு பக்கம், அடுத்த பக்கம் ஈரான் இஸ்ரேலோடு போரிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சிரியாவினுடைய இரண்டு நண்பர்களாக இருக்கின்ற இந்த இரண்டு நாடுகளும் சிரியாவை கைவிட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். இதுதான் கிளர்ச்சியாளர்கள் தங்களுடைய படையெடுப்பினை சரியான முறையிலே வெற்றி அளித்ததற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இந்த சிரியா எடுப்பார் கைப்பிள்ளை போல செயற்பட்டுக் கொண்டிருப்பதை கிளர்ச்சியாளர்கள் நன்கு அறிந்து திட்டமிட்டு இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கடந்த காலங்களில் கிளர்ச்சியாளர்களை ஒடுக்குவதற்கு இன்னும் ஒரு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் ஹசன் நஸ்ருல்லா தலைமையிலாக இருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பு. ஆகவே இப்போது இஸ்ரேலுடனான மோதலில் ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பும் கூட சிரியாவை கைவிட்டிருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆகவே சிரியாவினுடைய கிளர்ச்சியாளர்கள் வெற்றி அடைவதற்கு மிக முக்கியமான காரணம் இதுவும் ஒன்று அப்படின்னு குறிப்பிடலாம். இவையெல்லாம் ஒரு பக்கம் ஒரு காரணிகளாக இருந்தாலும் இந்த ஒவ்வொரு நாட்டிலும் வந்து மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு சரியான நேரத்தில் உதவி செய்யாமல் போவதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் அங்கு இருக்கின்ற பெரிய பெரிய ஆட்சியாளர்கள் செய்கின்ற ஊழல் அப்படின்னு சொல்லலாம். சிரியாவிலும் அந்த ஊழல் இடம்பெற்றிருக்கிறது. சிரியாவில் உயர் அதிகாரிகள் அங்கு இருக்கின்றவர்கள் செய்த அதிகப்படியான ஊழல் காரணமாக பொதுவாக சிறிய இராணுவத்தினுடைய பீரங்கிகள், அதே போல இராணுவத்தினுடைய வாகனங்களில் எரிபொருள் இல்லாதது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறியிருந்தது. இந்த கிளர்ச்சியாளர்களுடைய படையெடுப்பிற்கு சரியான நேரத்திலே பதிலடி கொடுப்பதற்கு இந்த வாகனங்களில், இராணுவ வாகனங்களில் எரிபொருள் இல்லாதது மிக முக்கியமான ஒரு காரணியாகவும் பார்க்கப்படுகிறது. பல சிறிய இராணுவத்தினர் சிரியர்கள் வந்து தங்களுடைய நாட்டு மக்களுக்கு எதிராக போராட விரும்பாத காரணத்தினால் லெபனானுக்கு தப்பிச் சென்றிருந்தார்கள். ஆகவே இந்த சிரியர்கள் வந்து லெபனானுக்கு தப்பிச் சென்ற காரணத்தினால வந்து இராணுவ வீரர்களுடைய கையிலே ஆயுதங்கள் இருந்தாலும் எந்த பக்கத்தில் இருந்தும் உதவிகள் கிடைக்காத காரணத்தினால் இராணுவத்தினர் மனம் உடைந்து போயிருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மன தைரியம் இல்லாமல் போயிருந்தது. எந்த ஒரு விடயத்திலையும் வெற்றி கொள்வதற்கு வந்து மிக முக்கியம் மனதைரியம் என்பது. அந்த மனதைரியம் என்பது இந்த சிறிய இராணுவத்தினர் மத்தியில் இல்லாமல் போயிருந்தது. இதுவும் கிளர்ச்சியாளர்கள் கிளர்ச்சியை ஏற்படுத்தி வெற்றி அடைவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்திருந்தது. இதையெல்லாம் சரியான முறையிலே அறிந்திருந்து சரியான நேரத்திலே இந்த கிளர்ச்சியை உருவாக்கியிருந்தார்கள். ஆகவே இந்த அசாத்திற்கு எதிராக செயற்பட்டு வந்த கிளர்ச்சியாளர்கள் இந்த போரிலே வெற்றி பெறுவதற்கு தலைமை வகித்தது வந்து HTS என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு. இந்த HTS அமைப்பு யார் அப்படின்னு சொல்லி கேட்டால், முன்னைய காலங்களில் அல்கொய்தா அமைப்போடு தொடர்பினை பேணி வந்த அமைப்பு தான் இந்த HTS அப்படின்னு சொல்லப்படுவது. ஆகவே இந்த HTS அமைப்பு தான் இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு உறுதுணையாக நின்று இந்த கிளர்ச்சியை சரியான முறையிலே திட்டம் தீட்டியிருந்தார்கள். இந்த HTS அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற அபு முகமது அல் கொலாயினி இவருடைய திட்டத்திலே தான் இந்த 13 நாட்களும் இடம்பெற்ற இந்த மிக முக்கியமான கிளர்ச்சி வந்து இடம்பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த அபு முகமது அல் கொலானி என்பவர் வந்து ஒரு அமெரிக்காவால் தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாதி என்பதும் இங்கே கூறப்பட வேண்டும். இவர் வந்து அமெரிக்கா, துருக்கி, இங்கிலாந்து உள்ளிட்ட பல நாடுகளில் பயங்கரவாதியாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறார். துருக்கி வந்து HTSக்கு எதிரானவர்கள் தான். ஆனாலும் வந்து சிரியாவில் இடம்பெற்ற அந்த கிளர்ச்சியை துருக்கியும் ஆதரிக்கிறது என்பதும் இங்கே தெளிவாக காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த கிளர்ச்சியில் துருக்கியினுடைய பங்கு மிக முக்கியமாக இருந்தது அப்படின்னு சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்வு கூறல்களை முன்வைத்திருந்தாலும் கூட துருக்கியினுடைய வெளியுறவு அமைச்சர் இதனை திட்டவட்டமாக மறுத்திருந்ததையும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவேதான் இந்த 13 வருட காலமாக இடம்பெற்ற சிரியாவில் இடம்பெற்ற அந்த கிளர்ச்சி வந்து வெற்றி அளித்தது இந்த 13 நாட்களில். சரியான நேரங்கள், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று பல பேருடைய பங்கு இதற்குள்ளே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிரிய இராணுவத்தினருடைய மனநிலை என்பது மிக மோசமான நிலையில் காணப்பட்ட காரணத்தினாலும் கூட இந்த வெற்றி சாத்தியமாக இருக்கிறது. இப்போது அசாத் வந்து நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கின்றார். 50 வருடங்களுக்கு மேலான அவர்களுடைய பரம்பரை அந்த ஆட்சி வந்து கவிழ்க்கப்பட்டிருக்கிறது, அந்த சாம்ராஜ்யம் உடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சிரியாவினுடைய அதிபராக இருந்த அசாத் வந்து இப்போது நாட்டை விட்டு ஓடி மொஸ்கோவிலே தஞ்சம் புகுந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே சிரியாவினுடைய கிளர்ச்சியாளர்கள் வெற்றி பெற்றது இப்படித்தான். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம்.